Top News.
Discharge அறிக்கையில் தகவல்: ஜெயலலிதா கீழே தள்ளிவிடப்பட்டார் பி. எச். பாண்டியன் பரபரப்பு குற்றச்சாட்டு. அ. தி. மு. க. ஓ. பி. எஸ். அணியைச் சேர்ந்த முன்னாள் சபாநாயகர் பி. எச். பாண்டியன், அவரது மகன் மனோஜ் பாண்டியன் ஆகியோர் இன்று நிருபர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்பொழுது ஜெயலலிதா மரணம் குறித்து பரபரப்பு தகவல்களை வெளியிட்டனர். அவர்கள் கூறியதாவது: புரட்சித் தலைவி அம்மா மறைவு தொடர்பான மருத்துவமனை டிஸ்சார்ஜ் அறிக்கையில் அவர் கீழே தள்ளிவிடப்பட்டார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் இருபத்தேழு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருந்தன. அவை அனைத்தும் அகற்றப்பட்டு உள்ளது. இந்த கேமராக்களை அகற்றுவதற்கு உத்தரவிட்டது யார் என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். புரட்சித் தலைவியின் போயஸ் கார்டன் வீட்டில் சி. சி. டி. வி. கேமராக்கள் உள்ளன. அதில் புரட்சித் தலைவி ஆஸ்பத்திரிக்கு எடுத்துச் செல்லப்படும் காட்சிகள் பதிவாகியிருக்கும். அதை வெளியிட வேண்டும். புரட்சித் தலைவிக்கு சிகிச்சை அளித்த எய்ம்ஸ் மருத்துவ அறிக்கையை மத்திய அரசு இதுவரை வெளியிடவில்லை. உடனே எய்ம்ஸ் அறிக்கையை வெளியிட வேண்டும். புரட்சித் தலைவியை சிங்கப்பூர் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்று சிகிச்சை அளிப்பதற்காக டெல்லியிலிருந்து ஏர் ஆம்புலன்ஸ் விமானம் சென்னை விமான நிலையத்திற்கு வந்து இருக்கிறது. ஆனால் சிங்கப்பூருக்கு அவரை அழைத்துச் செல்லவில்லை. அவரை சிங்கப்பூருக்கு அழைத்துச் செல்லாதது ஏன்? அதை தடுத்து நிறுத்தியது யார்? புரட்சித் தலைவி ஆஸ்பத்திரியில் இருந்த போது இட்லி சாப்பிட்டார் என்று அறிக்கை கொடுத்தனர். இதுபோன்ற உயர் பாதுகாப்பு பிரிவில் இருக்கும் பிரமுகருக்கு அளிக்கப்படும் உணவு அங்குள்ள ஆய்வுக்கூடத்தில் சோதனை செய்த பிறகே வழங்கப்படும். அந்த ஆய்வுக்கூட சோதனை அறிக்கையை வெளியிட வேண்டும். புரட்சித் தலைவி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்ட பிறகு நவம்பர் இரண்டாம் தேதி இருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை வெளிநாட்டு டாக்டர்கள் வரவில்லையே ஏன்? அவருக்கு எக்மா அவரது கன்னத்தில் நான்கு துளைகள் இருப்பதை காண முடிந்தது. அது பிளாஸ்திரி ஒட்டப்பட்டதன் அடையாளம் என்று மருத்துவமனை தெரிவித்து இருந்தது. இதுவும் சந்தேக. எய்ம்ஸ் மருத்துவ அறிக்கையை மத்திய அரசு இதுவரை வெளியிடவில்லை. உடனே எய்ம்ஸ் அறிக்கையை வெளியிட வேண்டும். புரட்சித் தலைவியை சிங்கப்பூர் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்று சிகிச்சை அளிப்பதற்காக டெல்லியிலிருந்து ஏர் ஆம்புலன்ஸ் விமானம் சென்னை விமான நிலையத்திற்கு வந்து இருக்கிறது. ஆனால் சிங்கப்பூருக்கு அவரை அழைத்துச் செல்லவில்லை. அவரை சிங்கப்பூருக்கு அழைத்துச் செல்லாதது ஏன்? அதை தடுத்து நிறுத்தியது யார்? புரட்சித் தலைவி ஆஸ்பத்திரியில் இருந்த போது இட்லி சாப்பிட்டார் என்று அறிக்கை கொடுத்தனர். இதுபோன்ற உயர் பாதுகாப்பு பிரிவில் இருக்கும் பிரமுகருக்கு அளிக்கப்படும் உணவு அங்குள்ள ஆய்வுக்கூடத்தில் சோதனை செய்த பிறகே வழங்கப்படும். அந்த ஆய்வுக்கூட சோதனை அறிக்கையை வெளியிட வேண்டும். புரட்சித் தலைவி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்ட பிறகு நவம்பர் இரண்டாம் தேதி இருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை வெளிநாட்டு டாக்டர்கள் வரவில்லையே ஏன்? அவருக்கு எக்மா அவரது கன்னத்தில் நான்கு துளைகள் இருப்பதை காண முடிந்தது. அது பிளாஸ்திரி ஒட்டப்பட்டதன் அடையாளம் என்று மருத்துவமனை தெரிவித்து இருந்தது. இதுவும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது.
இடைத்தேர்தல் நடந்த போது வேட்பாளர் அத்தாட்சி மனுவில் புரட்சித் தலைவியின் கைரேகை வைக்கப்பட்டது. அப்போது உடனிருந்த பாலாஜி என்பவர் விசாரிக்கப்பட வேண்டும். மேற்கொண்டும் அவரிடம் கைரேகை பெறப்பட்டதா என்பதை தெரிவிக்க வேண்டும்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.